எட்டாவது நாள். கீழ்வானமெல்லென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை வல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆ என்று ஆராய்ந்தருளேலோர் என்பாவாய் என்ற திருப்பாசுரம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திருப்பாசுரத்துல மிக அருமையான கருத்துக்கள் நமக்கு அந்த பாசுரத்தை மூலியமாக ஆண்டாள் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார். ஏழு நாள் பாடல் பாசுரங்கள்ல தோழிகளை எழுப்புவது, இயற்கையோடு பேசுவது, ஆயர் குலத்தை பத்தி சொல்வது, பசுக்களை பத்தி சொல்வது, பெருமானுடைய அவதாரத்தை பத்தி சொல்றது, இப்படியாக அந்த ஏழு பாசுரங்கள் முடிந்து எட்டாவது பாசுரம். இந்த எட்டாவது பாசுரத்துல இன்னைக்கு அதுல என்ன முக்கியமான அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டமா சென்று வழிபடணும். கருத்தே அதான், கூட்டமா சென்று வழிபடணும். அது ஏன் ஆண்டாளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுது? ஏன் தனியா போய் நம்ம வாட்டுக்கு தீர்த்தம் வர்றது, நேராக குளிக்கிறது, நேராக போய் கோயிலுக்கு போய் சேவிச்சுட்டு வருதானே? ஏன் ஒவ்வொரு வீட்லையும் போய் எழுப்பிட்டு அது ஏன், அது என்ன அவளுக்கு மட்டும் அந்த மாதிரி எண்ணம் ஏன் வருவானே அப்படின்னா ரொம்ப அருமையான கருத்து. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு சொல்ல வேண்டியது. தனியாக சென்று சேவிப்பவருக்கும் இந்த மாதிரி கோஷ்டியா கூட்டமா நின்று சேவிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள். இந்த பாசுரத்துல ஆண்டாளுடைய திருவுள்ளமெல்லாம் சில பேருக்கு ஸ்தோத்திரம் தெரியும், சில பேருக்கு ஸ்தோத்திரம் தெரியாது, சில பேருக்கு மந்திரம் தெரியும், சில பேருக்கு மந்திரம் தெரியாது, சில பேருக்கு என்ன சொல்லி சேவிக்கணும்னு தெரியாது, சில பேருக்கு என்ன சொல்றோம்னு தெரியாது. அந்த கூட்டமா நின்று சேவிக்கும் போது என்ன அதுல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, என்ன பெரிய பெரிய டிவைன் இருக்கு அப்படின்னா, ஏகோபிச்சு நம்ம சேவிக்கிறோம். ஏகோபிச்சு சேவிக்கும் பொழுது எல்லாருடைய தாட்ஸ், எல்லாருடைய மைண்ட் செட் ஃபுல்லா அதுல போகும். அதுல அவாவாளுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், அவாவாளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எல்லாம் அடிபட்டு போயிடும். அந்த நினைவுகள் மட்டும் அதுல ஓடிட்டு இருக்கும். அப்ப கூட்டத்தோடு செல்லும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த பாசுரத்தோடு நம்ம அந்த மந்திரங்களோடு ஐக்கியமாயிடுவோம். அதுதான் வந்து மிக மிக பெரிய சிறப்பு. கூட்டமா நின்று சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டாள் திருவுள்ளம் அப்படி ஏன் இந்த ஒவ்வொருத்தர் வீட்லயும் அந்த மாதிரி ஒவ்வொரு சிறுமியும் இந்த மாதிரி ஆயர் குல பெண்கள்லாம் கூப்பிட்டு வந்து கோவில்ல சேவிக்கணும்னு ஏன் அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயத்தை உருவாக்கினார் ஆழ்வார்?
இன்னைக்கு எழுப்பக்கூடிய சிறுமி யாருன்னா நம்மாழ்வாருக்கு ஒத்த ஒரு சிறுமி. ஏன் நம்மாழ்வாருக்கு அப்படின்னா வகுலாபரணன் பேர், கிருஷ்ண பக்தி உடையவன் நம்மாழ்வார். திருவாய்மொழியில பாதி திருவாய்மொழி சேவிச்சிருக்கும் போது மூர்ச்சையாகி விழுந்துருவார். அவருக்கு நினைவு வரும்போது மறுபடியும் பாதி திருவாய்மொழி சேவிச்சுட்டு இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு கிருஷ்ண பக்தி உடையவர் நம்மாழ்வார். அதே மாதிரி இன்னைக்கு எழுப்பக்கூடிய பெண்ணானவள் கிருஷ்ண பக்தி உடையவள். அந்த மாதிரி கிருஷ்ண பக்தி உடைய ஒரு பொண்ணை இன்னைக்கு எழுப்புற ஆண்டாள். அதுக்கப்புறம் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ என்று ஆராய்ந்து அருளையலோர் என்பாவாய். அருமையான ஒரு வார்த்தைகள். தேவாதி தேவனை, தேவாதி தேவன் நூத்தி எட்டு திவ்யதேசத்துல யாருக்கு அந்த பெயர் அமைஞ்சிருக்கிற பெருமாள் யார்?
காஞ்சிபுரம்.
திருச்சித்திரக்கூடம்.
இல்லை.
திருச்சித்திரக்கூடத்துல உற்சவராக எழுந்திருக்கக்கூடிய பெருமாள் தேவாதி தேவன். இன்னைக்கு இன்னைக்கு ஆண்டாளுடைய மங்களாசாசனம் திருச்சித்திரக்கூடம். தேவாதி தேவன் சொன்னாலே நமக்கு வரதராஜன் தான் ஞாபகம் வரும். அவருக்கு பேர் தேவாதிராஜன் பேரு அழைத்து வாழ்விக்க வந்தவர். அவருக்கு பேர் அழைத்து வாழ்விக்க வந்தவர். நம்ம எல்லாம் கூப்பிட்டு அருளக்கூடியவர் தேவாதிராஜன். தேவாதி தேவன் எப்படின்னு கேட்டா, இவெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டாளே, நம்ம ஓடி போய் அவளுக்கு அனுகிரகம் பண்ணணுமே, சரி அவளே வந்துட்டாளே, ஆஹா இப்படி வந்துட்டாளேன்னு ஓடி வந்து அவரே அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாள். இதுதான் வித்தியாசம். ரொம்ப அற்புதமான ஒரு வித்தியாசம் என்னன்னா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். இதுல ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்வாங்க. பெருமாள் வந்து ஆராயிறார், இவாளுக்கு நம்ம ஏற்கனவே அனுகிரகம் பண்ண முடியுமா இருக்கு, இவ ஓடி வந்துட்டாள் எப்படி அப்படிங்கும் பொழுது நம்மளே அவளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஒரு கருத்து. இவாளுக்கு இந்த சமயத்துல இது பண்ணால் சரியாக இருக்கும். அவ கேட்டோன்னா எதையும் பண்ண முடியாது. ஏன்னா கேட்டோன்னு பண்ணினா அந்த கஷ்டங்களை அவ ரொம்ப அனுபவிப்பா. அதனால கேட்டோன்னு கொடுக்க முடியாது. உதாரணத்துக்கு கல்யாணம் ஆனோன்னு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் குழந்தை இல்லை, எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் வரும். கல்யாணம் ஆனோடனே ஒன்று சீமந்தம் வந்து குழந்தைகள் வந்தால் எல்லாருக்குமே திருப்தியாக போயிடும். ஆனால் அது இல்லாத இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுவோம். பெருமாளுக்கு மட்டும்தான் தெரியும் இது கொடுத்தா அவளுக்கு சில சிரமங்கள் வரும் அப்படின்னு பெருமாளுக்கு தான் தெரியும். அதனால தான் என்ன பண்ணுவார், கொஞ்சம் லேட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அது நமக்கெல்லாம் புரியாது. பெரிய ஆக்சிடென்ட் ஆகும், கோமா ஸ்டேஜுக்கு போவா. அது இல்லாம கீழே ஒரு கல் தடுக்கி சின்ன ரத்த காயம் வரும். அதுவும் அவருக்கு தான் தெரியும். ஒரு பெரிய டூருக்கெல்லாம் போயிட்டு வருவா, நிறைய செலவழிச்சிருவா, வந்து படுத்துட்டு இருப்பா. அந்த மாதிரி படுத்துட்டு இருக்கும்போது செலவா இருக்கும். அந்த மாதிரி டூருக்கெல்லாம் போகல, ரொம்ப பெரிய செலவழிக்கலைன்னா ஏகப்பட்ட செலவு வந்து சேர்ந்துடும். இதுதான் ஆராய்ந்து அவர் கொடுக்கக்கூடியதான். இதுக்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள் சொல்லலாம். ஆராய்ந்த அருளையிலோங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள், வியாக்கியானங்கள் பண்ணிட்டே இருக்கலாம். பெருமாள்கிட்ட போய், பகவான்கிட்ட போய் நம்ம எதுவுமே கேட்கவே வேண்டாம். ஒரு கருவிலேருந்து உதிக்கிறோம், வெளியில வரோம், ஞாபக சக்திகள் வரும்பொழுது அம்மா ஞாபகம் வருது, அப்பா ஞாபகம் வருது. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இத்தோ நரசிம்ம, வரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரபத்தியேன்னு கடைசி கடைசியில சரணாகதி நரசிம்மனை பண்ணும் பொழுது மாதா பிதா சகலமும் நரசிம்மன் தான் அப்படிங்கும் பொழுது நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியாதா? ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருக்க முடியுமா? அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணுவா பொண்ணு, இந்த பையன் உடம்பு சரியா இல்லை, குழந்தைக்கு சரியா இல்லை, இதை நீ இன்னைக்கு வேண்டிக்கோ, இங்கே உள்ள ப்ராப்ளத்தை வேண்டி செய்யறதுக்கே நம்மளால முடியல, இனிமே அமெரிக்காவில் உள்ளவாளுக்கு அதை சரிப்படுத்தணும், நம்ம இங்கே வேண்டிக்கணும். ப்ராக்டிக்கலாக நடக்கிறதா இல்லையா? அப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடுமா, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், பொறுமையா தான் இருக்கணும். இப்படி கை காமிச்சோன்னே எல்லாமே சரியாயிடாது. மருந்து சாப்பிட்டா மூணு நாள் ஆகணும், பத்து நாள் ஆகணும். அப்படிங்கும் பொழுது பெருமாள் வந்து அனுகிரகம் பண்றதுக்கு அவர் ரெடி ஆயிட்டார், அனுகிரகம் பண்ணியாச்சு. பட் அந்த அனுகிரகம் நமக்கு எப்ப தேவைங்கிறது மட்டும்தான் அவர் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காரு. இதைத்தான் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் சேவித்தாலே போதும். ஆஹா என்று ஆராய்ந்தருளேலோ என்பார். ஆஹா வந்துட்டாலே எப்பாடி குழந்தை வந்துட்டான், நம்ம அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பெருமாளுக்கு சந்தோஷமா அனுகிரகம் பண்றார். நம்பிக்கையா இதெல்லாம் செய்யணும். பெருமாளுக்கு சொல்லிட்டு போயிட்டார். திரும்பி இப்போ இது பிரசாதத்தை வாங்கி வீட்டுல போனோம்னு எக்கச்சக்கமான ப்ராப்ளங்கள். இப்ப அவர் ஆகான்னு சொல்லுவாரோ ஓன்னு சொல்லுவாரோ என்ன சொல்லுவாரோ அப்படின்னு பிராக்டிக்கலா நம்ம பார்ப்போம். பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? பேசுறதுக்கு நல்லா இருக்கு, ரொம்ப அழகா பண்ணிட்டார், ரொம்ப அழகா சொல்றார். இப்ப நான் அடுத்த க்ஷணம் இங்க போனோடனே ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளத்தையே அவர் மனசுல வச்சுட்டு இருப்பார். இப்ப தீக்கிறாரா, தட்சணமே தீக்கிறாரா, ஒரு ரெண்டு நாள் விட்டு தீக்கிறாரா, ஒரு வாரம் கழிச்சு தீக்கிறாரா அப்படின்னு அவருக்கு தான் தெரியும். ஏன்னா இப்ப தீர்த்தா மறுபடியும் நாளைக்கு ஆரம்பம் ஆயிடும்.
அவருக்கு எப்ப தீர்க்கிறதுன்னு தெரிஞ்சோன்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவார். இதைத்தான் பகவான், இதைத்தான் ஆண்டாள் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல இன்னைக்கு அந்த சிறுமியை எழுப்பும் பொழுது கிருஷ்ண பக்தி உள்ள சிறுமி அவள், அவளுக்கு எல்லாமே கிருஷ்ணன் தான். அதனால்தான் வகுலாபரணம்னு நம்மாழ்வாருக்கு ஒத்த ஒரு சிறுமியானவள் எழுப்பப்படுகிறாள் அப்படின்னு கருத்து. அதை ஒட்டி ஆண்டாள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒவ்வொரு கருத்துக்களை வச்சு அந்த பாடல்கள் பாசுரங்கள். இன்னைக்கு அருமையான வார்த்தை என்னன்னா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து ஆராய்ந்து கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய பகவானா இருந்தா அவர் ஏன் அங்க இருக்கார்? நம்ம கிஞ்சித மனோரத வாக்கியர்த்தம், மம சிந்தித மனோரத வாக்கியர்த்தம். நான் மனசுல என்னென்னமோ நினைச்சுக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது. அந்த மனசுல இருக்கிறது சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப அழகா எது அவன் நினைக்கிறது நலமாக இருக்கின்றதோ அதை மட்டும் ஆராய்ந்து கொடுக்கக்கூடியவர் பெருமாள். அது நமக்கு தீர்க்காயுசோடு நல்லா இருக்கும். அதனால இன்றைய பாசுரம் தேவாதி தேவனை திரு திருச்சித்திரக்கூட பெருமாள் மங்களாசாசனம் பண்றார். அந்த மாதிரி பாசுரத்தோடு இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறவர்கள் அனை அனைவருடைய பிரச்சனைகளையும் கண்டிப்பா பெருமாள் ஒரு நாள் நிவர்த்தி பண்ணுவார். அவர் சன்னதியே இப்படி வச்சுட்டு இருக்கார். அவர் நினைச்சாருன்னா இந்த சன்னதியை எப்படியோ மாத்திருக்கணும். ராஜகோபுரம் வந்திருக்கும், தங்க விமானம் ஆயிருக்கும், தங்க மண்டபங்கள் வந்திருக்கும், தங்க வாசல் வந்திருக்கும். ஏன் அவர் இதெல்லாம் பண்ணாத இருக்கார்? அவருக்கு இல்லாத சொத்துகளா? விருகம்பாக்கத்திலேயே ரொம்ப பெரிய அத்தி விசேஷமான பணக்கார பெருமாள் இவர் தான். இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. பேசாம எளிமையா இருக்கு. இது எல்லாரும் அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே மனசுல நினைச்சுங்களேன், இந்த பெருமாள் எவ்வளவு எளிமையா இருக்காரு. ஒரு சிலிப்பு சிலுத்துன்னு எழுந்துட்டு உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு நொடியில எல்லாம் சரியா போயிடும். ரொம்ப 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 சாத்விகமான பெருமாள். வரட்டும், மெதுவா வரட்டும். நம்ம ஜனங்கள் தானே, அவர் யாரையும் விரோதியா நினைக்கல, நம்ம ஜனங்கள் தானே. எல்லாரும் படிப்படிப்படியா அந்த ஸ்டேஜுக்கு வரும்பொழுது அவாவால தன்னால் முயன்ற அளவுக்கு இந்த கோ இந்த கோவிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்கிறதுக்கு ஆராய்ந்து அருளையணும்னு அவரே ஆராய்ந்துன்னு உட்கார்ந்துருக்கார். அப்பேற்பட்ட பாசுரமானது இன்றைய பாசுரம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்க்கேண மகிம் மகேசாம் கோ பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.